ஹாய் ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு பொடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது வந்து இப்போ இருக்க கிளைமேட், இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப கோல்டு, சளி பிடிக்கிறது, இருமல் இந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்கு இல்லையா, இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பொடி அரைச்சி வச்சுக்க போகிறோம். இந்த பொடியை வந்து நீங்கள் சிக்கன் வறுவலுக்கும், ஈரல், இந்த மாதிரி நண்டு கிரேவி, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பொடி எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஸோ இந்த பொடிக்கு தேவையான ஐட்டத்தை பார்த்துடலாம். நான் வந்து 8 வரமிளகாய் எடுத்திருக்கேன். இதுக்கு 3 சுருளுப்பட்டை, இதில் வந்து ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இதுக்கு வந்து வெறும் கடுகு தான் சேர்க்கணும், உளுந்தம்பருப்பு சேர்க்கக்கூடாது. கடுகு வந்து ஒரு வந்து 50 கிராம் நீங்கள் எடுத்துக்கலாம். 50 கிராம் கடுகுக்கு 100 கிராம் மல்லி எடுத்துக்கணும், வரமல்லி. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம லைட்டாக வறுத்துட்டு பொடி பண்ணுறது தான் வேலை. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ பட்டையை சேர்த்துடலாம். பட்டையை சேர்த்துட்டு பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். பாருங்க, இப்போ பட்டை நல்லா வறுத்தாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து மிளகு, ஜீரகம், கடுகு, வரமல்லி, மிளகாத்தூள், இதை எல்லாத்தையுமே வாசம் வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ எல்லாத்தையுமே நல்லா வறுத்தாச்சு. நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்தாச்சு. இதை வந்து இப்போ நல்லா ஆற விட்டுட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, அருமையான கோழி வறுவல் பொடி தயாராயிருச்சு. இதை வந்து நீங்கள் எல்லா ஒரு நான்வெஜ்க்குமே பயன்படுத்திக்கலாம். இறால், ஈரல், சிக்கன், மட்டன் எல்லாத்துக்குமே இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் கிரேவியெல்லாம் பண்ணிட்டு கடைசியாக இதை நீங்கள் தூவி 2 சொட்டு நல்லெண்ணெய் விட்டு கிளறி விட்டு எடுத்தீங்கன்னா சூப்பரான வறுவல் ரெடி. இதை வச்சு அடுத்த ஒரு வீடியோவில் சிக்கன் வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாய்.
பக்குவமான முறையில் வறுத்து அரைக்கப்பட்ட இந்த varuval masala இப்போ விற்பனையில் இருக்குது. கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரு அல்லது டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.